பார்த்து கொண்டு இருக்கேங்க. இன்றைக்கு வந்து அக்காவுக்கு வந்து ஒரு சோகமான ஒரு செய்தி.
அதெல்லாம் மெயினாக வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னோம். அப்போ சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கிற நீங்களும் அதை கருத்தில்
அதை எதிர்பாராத ஒரு நிலையில அக்காட ஒரு பொருள் ஒன்று அக்காவுக்கு வந்து அப்ப வீட்டை ஒரு ஆளுக்கு வந்தாலே அது அப்படியே தொற்று நோய் மேலே
எல்லாருக்கும் வரும்.
வெற்றி தோல்வின்றது இன்றைக்கு வெற்றி வரும், நாளைக்கு தோல்வி வரும். அப்போ அதை
அதுதானே.
ரொசாயினி வாங்கி தந்தது எனக்கு முதல் முதல்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
நான் தாரணி.
ஆள் எதிர்பார்ப்போட இருக்குது சொல்றது.
வடிவா சொல்லுதே நான் அச்சுண்டு ஆள் தான் சந்தோஷமா சொல்றான். நான் உண்மையில ஆளுக்கு நேற்றெல்லாம் சரியான காய்ச்சலும் தடிமனும் என்ன
உடம்பு சரியில்லை பிள்ளைக்கு,
அதுதான் ஆளுக்கு உடம்பு சரியில்லை.
இரவு.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரியானா கூட்டிக்கொண்டு இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டாங்க.
ம்
ஆளுக்கு சரியான காய்ச்சல், சரியான தடிமன். ஆளுக்கு இரவு இரவா நித்திரையே இல்லை. காரணம் என்னடா, ஆளுக்கு மூக்கெல்லாம் அப்படி அடைச்சிட்டுது. ஏன்னா ஆள் இரவு நித்திரையை கொள்ள எழும்பி இருந்துட்டு அம்மா மூக்கு மூக்கு மூ மூவோடு ஒன்று ரெண்டு கொண்டு அப்புறம் நாங்கள் சித்தாலப்பெல்லாம் போட்டது சரி வரல.
ம்
அப்போ இப்போ தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனது. அதாவது நாங்கள் ப்ரைவேட்டாக தான் காட்டுறது சின்னாக்களுடைய. ஏன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் சின்னாக்களுடைய மந்தியெல்லாம் போனோம்னு சொன்ன உடனே நான் மறைச்சிருவினேன்.
மறைச்சிருவேன். ம்.
ம் அது
அப்போ அந்த ஒரு பயத்திலேயே நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிறேன் இல்லை, ப்ரைவேட்டில் தான் காட்டுறேன் நான். அப்போ அந்த ஜெரோம் ரியானாக்கு அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிக் கொண்டு போனால் உண்மையாக அந்த மருந்து வந்து உடனே வேலை செய்யும். அப்போ அதுக்காண்டி அங்கே தான் கொண்டு போய் காட்டிட்டு வந்து நாங்கள்.
ம்.
அது நாங்கள் ப்ரைவேட்டாக காட்டுக்குள்ள வந்து நிறைய காசும் எடுக்க மாட்டேன், கொஞ்சம் காசு தான்.
என்னம்மா என்ன
ம்
கொஞ்சம் காசு தான், ரெண்டு மருந்து தரவேணும்.
செல்ல குட்டி?
அப்போ அவற்றை கொண்டு எடுத்த மட்டும் சொன்னால் ரியானா கொஞ்சம் செட் ஆகும்.
அந்த தடிமனோ
அந்த மருந்து கொஞ்சம் ஆன்சர் பண்ண மாட்டபடியாக தான் நாங்கள் அங்கே கொடுத்து எடுக்கிறது.
ஆமாம்.
அப்போ ரியானாக்கு இங்கால இரவு முழுக்க ஆள் ஒரே பயங்கர அழுதபடி தான்.
ஆ
அதோட எங்களாலேயே தடிமன் வந்துட்டேன்னு சொன்னால் உண்மையில் எங்களாலேயே ஒரு காய்ச்சல் தாங்கலாம்.
தாங்க இல்லாத.
இந்த தடிமன் என்று சொன்னாலே பெரிய ஒரு கரைச்சலாக இருக்கும். ஒரே ஜிரம் ரியானாக்கெல்லாம் மூக்காலெல்லாம் அப்படியே ஒழுகி கொண்டு இருந்துச்சு என்ன.
ஓ சரியா ஏழாள் பாவம். இங்கே இப்பவும் கண்ணால தண்ணி ஒழுகி கொண்டா இருக்கு பாவம்.
ம்
அங்கே வச்சு ஆளுக்கு மருந்து தந்தார் கொடுக்க சொல்லி அப்புறம் கொடுத்துட்டா வந்துடுறாங்க. இனி நாளைக்கு காலமைக்கு தான் கொடுக்கணும். அப்போ 2 நேரம் 3 நேரம் கொடுத்தா தான் அந்த வித்தியாசம் தெரியும்.
இப்போ ரியானாக்கு வந்ததுக்கான காரணம் வந்து முதலாவது ருசாயினிக்கு வந்த காய்ச்சல்.
ஓ உண்மைதான்.
ஓ எனக்கு தான்
ருசாயினிக்கு தான் காய்ச்சலும் தடிமனும் வந்தபடியாக நாங்கள் டக்குண்டு எங்களுக்கு ருசாயினிக்கு அந்த தடிமன் வந்த உடனே அந்த தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி ஒரு இதை வலிக்கிட்டோன்னே அப்போ நாங்கள் டெப்சில்ஸ் அதில் போட்டும் ஓரளவு சுகம் வந்து இப்போ அந்த தடிமன் தான் ரியானாக்கு இப்போ வந்து.
வந்துட்டுது. ம்.
அப்போ இப்போ இன்றைக்கு பார்த்தா ரியானாவுக்கு வந்ததும் இல்லாமல் ஜெரோமி சொல்லுது அப்பா தொண்டை எல்லாம் நோவுது அப்படின்னு சொல்லி.
ஓ நோ விடிய நர்சரி போய்க்க சொன்னது அம்மா எனக்கு சாப்பிட இல்லாம இருக்குது, சாப்பிட தொண்டை எரியுதுன்னு சொல்லி.
ம் ம்
அப்ப வீட்டை ஒரு ஆளுக்கு வந்தாலே அது அப்படியே தொற்று நோய் மேலே இப்போ எல்லாருக்குமே அது வருது.
அது எல்லாருக்கும் வரும். ம்.
முக்கியமாக ரியானால தான் எனக்கு பயமாக கிடந்தது, சின்ன ஆள் தானே என்று போய் எடுத்துட்டு வந்தது. மற்ற டாக்டரும் கேட்ட வரேன்டா காய்ச்சல் எத்தனை நாள் வந்தான்னு சொல்லி. அப்போ நான் சொன்னாங்க இரவு தான் வந்ததா, இப்போ இன்றைக்கு அடுத்த நாள் வந்துட்டோம்னு சொல்ல. அப்போ அவர் சொன்னார் ரெண்டு நாள் வச்சிருக்க வேணாமா, உடனே இப்போ காய்ச்சல்னு சொன்னா உடனே கூட்டி கொண்டு வரட்டாமா, கரணா வச்சிருக்க வேணாம்னு சொல்ல சின்னாக்களை இல்லை கூடாதுன்னு சொல்லி உடனே வந்து ஹாஸ்பிட்டல் உடனே காட்ட சொல்லியிருந்தவர் எனக்கு.
ஓ அட இப்போ வார காய்ச்சல் இதெல்லாம் நாங்கள் வச்சிருக்க கூடாது, அதான் சின்னாக்களை மெயினாக வச்சிருக்க கூடாதுன்னு சொன்னது.
அதுதான்.
அப்போ சின்ன பிள்ளையில வச்சிருக்கிற நீங்களும் அதை கருத்தில் கொள்ளுங்க. காய்ச்சல் வந்தால் சும்மா இதண்டாமளுக்கு ஒரு மருந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல.
மருந்து எடுக்கிறோம் நல்ல வீட்டை வச்சிருக்காம மருந்து எடுத்து கொண்டு காட்டுறோம் நல்ல மண்ணு சொல்லியிருந்த டாக்டரும்.
ம்
அப்ப அப்படியே ஜோயல் பார்த்து கொண்டு இருக்கேக்க இன்றைக்கு வந்து அக்காவுக்கு வந்து ஒரு சோகமான ஒரு செய்தி ஒன்று நடந்துட்டு, ஒரு நிகழ்வு ஒன்று நடந்துட்டு
ஏன் என்ன நடந்தது?
சரியான கவலை தெரியுமா?
நல்லா அதுவும் காலமா நல்லா இதாக தான் பழிக்கிட்டு போனவ சந்தோஷமா.
ஆ
அதை எதிர்பாராத ஒரு நிலையில அக்காட ஒரு பொருள் ஒன்று அக்காவுக்கு அது வந்து துளைஞ்சிட்டுது.
அப்படியா?
அட பொருள் ஒன்று துளைஞ்சிட்டு அப்ப அக்காவுக்கு அது வந்து கவலை. அதாவது அது சோடி தான், அந்த சோடியில வந்து ஒன்று துளைஞ்சிட்டு ஒன்று இருக்கு. அப்ப எடுக்கிற ஆக்களுக்கும் பிரியோசனம் இல்லை, அக்கா வச்சிருக்கிறாக்கும் பிரியோசனம் இல்லை.
உண்மையான கதை என்ன?
என்ன சோடியில ஒன்று துளைஞ்சிட்டுது.
ஆனால் ரோசானி ஒன்று துளைஞ்சானா ரோசானி என் மனசுல இருக்கிற கவலை உங்களுக்கு தெரியுமா?
ஓய்
உண்மையா அது என்ன சொல்லுவாங்க, கனநாளா அது என்னோடய இருந்த பொருள் எல்லாம்
ஓ உண்மையாதான்.
உண்மைதானே.
திடீர்னு என்னை விட்டு தவறைக்க அந்த கவலை வந்து என்னால் தாங்கவே இல்லை தெரியுமோ?
அழுகுறீங்களா?
என்ன செய்யற, அழுது என்ன செய்யறது, அது என்னண்டு
அதுதான் சொல்றது தெரியும்.
துளைஞ்சோன்னு தெரியல.
அதுதானே உண்மைதான்.
எதிர்பாராத விதத்தில் அப்படி துளைஞ்ச உண்மையான.
ஆனா நான் பார்த்தேன், நான் அக்கா காலமா போவேக்க அதெல்லாம் இருந்தது. அப்ப அதை பார்த்தா வரைக்க இல்லை.
ம்.
அப்ப என்னன்னு நீங்க நினைப்பீங்க, அது என்ன பொருள்? அது அக்காட அக்காட கால் சலங்கை வந்து ரெண்டு காய்ச்சல் காய்ச்சலுங்க, ரெண்டு காய்ச்சல் ரெண்டு காலையும் தான் போடுறது.
காய்ச்சலாங்க.
அதுல ஒரு காய்ச்சலங்க வந்து கீழங்கேயே விழுந்துட்டுது. அப்ப அக்கா வந்து அதை கவனிக்கல அங்க விழுந்ததை பற்றி. அங்க அக்கா அன்னைக்கு சாவச்சேரி போயிருந்தவா. அப்ப அங்க போயிட்டு வரைக்குள்ள இடையில பார்த்தவா நடந்து வரைக்க என்னடா ஒரு சத்தத்தை சத்தம் கேட்குது காய்ச்சல் சத்தம் குறைவாக சும்மா சத்தத்தை காலையில இப்படி காலை பார்க்கவா காய்ச்சல் எங்கேயோ காலையில. அப்ப அது எங்க விழுந்ததுன்னு தெரியாது எனக்கு.
எங்கே தேடி போகிறது? இப்போ நான் வந்த ரோட்டில் விழுந்ததோ, இல்லாட்டி சாவடியில் வந்து பஸ்ஸில் விழுந்ததோ என்றதை பற்றி நான் தெரியல தானே. ஆனால் வீட்டை காலமெல்லாம் குளிக்க எல்லாம் இருந்தது.
அதுதான்
காலில் காலமாக வழி வலிக்கிட்டு கொண்டு போய்க்கே இருந்தது.
இருந்ததோ நானும் கேட்க சொன்னேன்.
ஆனால் வரைக்க தான் வந்து பார்க்க இடையில வானையில்
அது எங்க விழுந்தது?
பஸ் ஒழுக்கங்கையும் துளைஞ்சிருக்கும்
என்னன்னு தெரியல, பஸ்ஸுக்கு துளைஞ்சதோ நடந்து வரைக்க துளைஞ்சதோ. ஆனால் ஒரு நாளுமே கலண்டதே இல்லை உண்மையிலே.
கிரவுண்டாக
அது எனக்கு இன்னும் ஒரு மனசுக்கு வேதனையான விஷயம் என்னன்னு சொன்னால், அது எனக்கு Gift வந்தது.
ஓம்.
அப்படியா?
நான் ஒரு நாளும் அதை எடுத்து போட்டதே இல்லை முதல்ல இருந்து. அப்போ எனக்கு அதை முதல் முதலாக சந்தோஷமா யாரும் இல்லை, இந்த சிஸ்டர் வாங்கி தந்தது, ரொசாயினி வாங்கி தந்தது எனக்கு முதல் முதல்.
ம். அதுதானே. ம்.
அப்போ அதான் எனக்கு அது ஆக மனசுக்கு ஒரு கவலை மாதிரி ஆசையாக வாங்கி தந்தது.
ம்.
அது இன்றைக்கு அது ஒன்று துணைஞ்சிட்டுன்னு சொன்னோன்னா ஒரு மனசுக்கு வேதனை தான்.
அது கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா போட்டிருந்தது. 4 வருஷம்
இல்லை, 5 வருஷம் இருக்கும்.
5 வருஷமா அக்கா அப்படியே காலைல பர்த்டே அக்காவுக்கு பண்ணி கொடுத்தேன். அப்ப அதாவது 5 வருஷத்துக்கு முன் பண்ணி கொடுத்தது. அப்ப அது 5 வருஷமாவே அப்படியே காலோட இருந்தது, அப்படியே இருந்தது.
ஆனால் நீங்கள் போட்டு விட்டபடியே இருந்தது அப்படியே.
5 வருஷமா இருந்ததா?
ஓ
அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அது 5 வருஷமாவே காலோடயே இருந்தது. அப்போ இன்றைக்கு அதை இல்லாம போனது உண்மையாவே அக்காவுக்கும் ஒரு கவலை, எனக்கும் கவலையா தான் கிடக்கு. பாவம் தானே.
ஆனால் அதோட இப்போ 5 வருஷமா பாவிச்சிருக்கீங்களே நீங்கள் கறக்காமலுக்கு அது சொல்லி நல்ல ஒரு
உண்மை அந்த இது வந்து நல்ல கொலுசுன்னு சொல்லி தான் ரொசாயினி கொடுத்ததாமா.
ம்.
உண்மையா நானும் அதுக்கு முதல் ஒரு ஸ்டார்ட்ல எடுத்து நான் அது எடுத்து ஒரு வருஷம் கூடி பாவிச்சது இல்லை, அப்படி இஞ்சி காலால விழுந்துட்டுது.
விழுந்துட்டு.
ம்.
மற்றது அந்த இந்த எக்ஸெல்லாம் கலண்டு அதான் போட்டுது. ஆனால் இது ஒன்று மட்டும் என்ன இல்லை, ரொசாயினி பாசமாக எனக்கு வாங்கி தந்திருக்கு தானே. அதன்படி எவ்வளோ நாள் நின்று பிடிச்சதானே இன்றைக்கு அது துளைஞ்சதை குறித்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
ம்.
அப்போ ஒண்டை வச்சு கொண்டு என்ன செய்ய போறீங்க?
இனி என்ன செய்யறது, ஒன்றுமே செய்யல ஜோயல். யாரும் இந்த சட்டி பானைக்காரங்கள் வருவாங்க, அவங்கள்ட்ட தட்டி
அதுதான். அது அவைக்கு தான் கொடுக்கலாம். ஒரு பானை ஒன்று தருவீங்க, பெரிய ஒரு பானை ஒன்று.
அல்லது ஒரு பேசன் ஒன்று தருவினம்.
ஆனா இப்போ அதை எடுக்கக்குள்ள கொஞ்சம் பயங்கர விலையா இருக்குமே.
ஆனால் இனி விலையா இருக்கும்
இப்போ எடுக்கிறேன்னு சொன்னா.
உண்மையாவே நான் எடுக்க வந்து சரியான விலை குறையுது.
நினைக்கிறேன் ஒரு
எனக்கு 2500 ரூபாய்க்கு எடுத்தேன்.
ஓ என்ன 2500
5 வருஷம் எடுத்து கொடுத்து 5 வருஷம். அப்ப அந்த அப்பக்கு எடுக்க வந்து அந்த கால் கொலுசுன விலை வந்து 2500 ரூபாய்.
2500 ரூபா.
ஆனா இப்போ வந்து அந்த காசுக்கு வந்து எடுக்கவே இல்லை. அது காட்சியில் சரியான விலையா இருக்கும் மட்டும் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. அப்படி ஒரு விலை வரும் ஏனண்டா பல வருஷத்துக்கும் விலை கூட்டியிருப்பாங்க. என்ன?
கட்டாயம் விலை கூடி இருக்கும் தானே.
ம்.
என்னிட்ட இருக்கிறதால நானும் அதை குறித்து விலை கேட்கறதும் இல்லை, அந்த நோக்கமும் எனக்கு இல்லை. என்னடா காலோட இருக்குத்தானே.
ம்.
அப்போ அதனுடைய அதை கேட்கல. ஆனால் எனக்கு திடீரென்று துளைஞ்சதுன்னு உண்மையா சரியான ஒரு மனசு கவலை தான்.
ஆனா விலையா இருக்கு இப்போ பவுன்கள் கொஞ்சம் விலை தானே.
இனி பவுனே விலையா இருக்க அதுவும் விலையாகத்தான் இருக்கும், விலையாகத்தான் இருக்கும்.
விலையாத்தான் இருக்குமோ? ம்.
அப்ப நீங்கள் என்ன செய்ய போறீங்களா? புதுசா எடுக்க போறீங்களா இல்லாட்டி?
இனி ரோசாயினிட்ட கிடக்கிறதான் வேண்டும்.
ஓய் விளங்க இல்ல.
எனக்கு என்ன சொல்லுங்க, அவன் காலில் உண்மையா மொட்டையா இருக்கா பழகிட்டுல காலில் போட்டு கலட்டிட்டு இருக்க ஏதோ இழந்தது மாதிரி கிடக்குது.
ம். அது அந்த உண்மையா அந்த அக்கா வந்து அவ்வளவு வருஷமா போட்டபடியே அது ஒரு அந்தரமா இருக்கும் இல்ல. அது அந்த அக்காட காலையும் பார்க்க அப்படியே வித்திருந்தது, ஒரு
ம்.
அந்த அச்சா இருக்கல்ல.
மொட்டையா கிடக்குற மாதிரி கிடக்கு. அப்படியே அச்சு கால் அப்படியே அப்படியே அச்சு கொஞ்சம் போய் கிடக்கு. என்ன அவ்வளவு வருஷம் போட்டது.
ம் ம்
அப்ப நீங்கள் இனி என்ன செய்யுங்க? எடுக்கக்குள்ள ஒரு பவுன்ல எடுத்து போடுங்க.
ஓய் சோக்கியா இருக்கு.
கடவுளே, வெள்ளியே நான் எடுக்க இனி யோசிக்கிறேன், இவ்வளவு விலைக்கு எங்க எடுக்க போறேன்னு.
ஆனா சில பேர் காய்ச்சல் பவுன்ல போடுது
பவுன்ல போடிடும் பின்ன.
ஓ பவுன்லையும் போடுவினோம்,
பார்த்துருக்கேன் நான்.
ம்.
பவுன்லையும் வச்சிருக்கிறேன்.
ம்.
மவுண்டில் போகிறேன்டா இங்கே இப்படி வைப்பானே.
சரியான விலை இப்ப பவுனே 3 மேல போகுது. அப்ப
உன்னை அநியாயமா துளைச்சிட்டு வந்துட்டீங்களே.
அதனால தான் கவனிக்காம விட்டாங்க.
உண்மையா எனக்கு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல உண்மையா அப்படி துளையுமண்டு. ஐயோ காலை மேல குளிக்கலாம் இருந்ததப்பா கடவுளே.
அதானோ.
சி அது என்னண்டு எங்க துளைஞ்சேன் இப்போ கிட்டடிக்க துளைஞ்சேன். நான் அப்படி ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்த்தேன் நான் தெரியுமோ.
ஆ
ஓ எனக்கு கவலையா போச்சுது. நடந்து வந்த அந்த பஸ்ஸால இறங்கி நடந்து வந்தேன் நான் கொஞ்சம் தூரம். அப்போ அதில் இறங்கி போய் பார்த்தேன் நான் அவ்வளோ தூரம் காணே இல்லை.
காணல இருக்காது. அதுதான் என்ன துளைஞ்சா.
பஸ்ஸுக்கு அவ்வளோ விழுந்ததோ இல்லாட்டி அங்கே போய் இறங்கி நடந்து போய் தெரியும்.
ஆனா என்ன உண்டு, இப்ப எடுக்கிற ஆக்களுக்கும் அது பிரியோசனம் இல்லை தானே.
அதான் உண்டுதான் மையான கதை.
கொண்டே விற்கத்தான் சரி, விற்கலாம் தானே.
ம், விற்கத்தான் விற்கிறா விற்கலாம்.
ஆ
பாத்திரக்காரங்க இப்படி வருவாங்களா, அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அதான் ஒன்று. மற்றபடி போட்டு திரியல.
ஆனால் உண்மையில நல்ல வெள்ளி கொலுசு தான் தெரியுமோ.
ம்.
ஒரிஜினல் கொலுசு கறக்கவே கறக்காது அந்த கொலுசு.
ஓ 5 வருஷம் நான் காலில் போட்டிருந்தேன்டா.
ம்.
டூப்ளிகேட்டா தெரியும் கருத்து இருக்கும் அது. ஆனால் கறக்காதபடியா உண்மையில அது நல்ல கொலுசு தான்.
கருத்து இருக்குமா? ம்.
எப்படியும் அதில் யாரும் எடுத்ததை விற்று போட்டு கூட காசை போட்டு போட்டு யாரும் தெரியும்.
ம். அவளை பெருமதி ஆகுமா என்னவோ தெரியல.
அவளாத்து இல்லை சும்மா நோமலா எனக்கு கொஞ்சம் காசு கொடுக்குங்களோ இல்லாட்டி சட்டி பானைக்காரருக்கு தான் கொடுக்கணும் இல்லையே.
ஒன்று தானே. ம்.
இல்லை இல்லை, சட்டிவானக்காரன்றதை விட அவர் கொடுக்கலாம். இப்போ கொஞ்சம் நாங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த எடுக்கக்குள்ள இப்போ இதை கொடுத்தோம்னு சொன்னால் அதே காசு சரி ஒரு 2000 கொடுத்தாலும் நட்டம் இல்லை உண்டு.
நட்டமில்ல தானே, அது சரியா.
உண்மைதான். இருங்க.
ம். சரி, அப்போ தச்செல்லாம் இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் தச்செல்லாம் எடுத்தீங்கன்றாலும் ஆ கொடுத்தால் அவாவுக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
என்ன செய்யாது. ஓய் கீழ்கண்ட போதடிக்கு அனுப்பி விட மாட்ட மாதிரி தான் இருக்கும்.
அதுதான். யாரு பஸ்ல கூடுதலா பஸ்ல விழுந்ததோ இன்னும் உதவி என்ன நெரிசல்களுக்குள்ள.
அதுதான் என்னன்னு சொல்ல தெரியல.
சரி பாப்பாமா, நீ என்ன செய்யல, ஒண்ணும் விழுந்த பொருளை நினைச்சு ஒண்ணும் கவலைப்பட்டு ஒண்ணும் செய்ய இயலாது.
ம்.
என்ன
ஆனால் ருசைன் நீங்கள் சொல்லலாம்.
ரொசானிட்ட இன்னொன்று கேளுங்க, புதுசாக எடுத்து தர சொல்லி.
அப்போ ருசைன்
விளங்கல. அது அப்ப 2500 ரூபாண்டபடியா எடுத்து கொடுத்துருந்த சுச்சுவேஷன்ல இருந்தன.
கதையை ஜோவே எனக்கு வார வருஷம் பர்த்டே வருமா? அப்போ ருசைனி திருப்பி வாங்கி தர சொல்லு கதையே.
விளங்கல. அந்த இது என்ன கம்பி
எப்போ உங்களோட பார்த்து வார வருஷம்.
வார வருஷம் தானே. அப்போ வார வருஷம் உன்னைக்கு ருசைனி வார வருஷம் நீ திருப்பியுமே அதே வேண்டி தானே இல்லை.
வார வருஷம். ஐயோ, அந்த இதுல மட்டை வருவி நம்ம கம்பி உண்டு.
ஐயோ
அந்த கம்பியில வேணும்னா செய்து போட்டாக்கா கொடுப்போம்.
பாத்தியே.
ம்.
ஆனால் 5 வருஷமா பாவிச்சிருக்கிறீங்களே, அது ஒரு பெரிய விஷயம். என்ன
சரி என்ன செய்யறது?
ம்.
கலட்டுறதே இல்லையோ காலில் விட்டு.
சரி நான் கலட்டுறையில் குளிக்க அப்படியே கழுவி போட்டு அப்படியே காலோடையே வச்சு தான் கழுவுவேன். கலட்டுறதே இல்லை நான்.
ம்.
அப்படியே தான் இருக்கிறது அநியாயம் சிஸ்.
அப்போ என்ன மாதிரி உங்களோட பயணங்கள் போயிடுச்சு?
பயணம் போச்சு, பஸ்ஸில் தானே போய் வந்தது.
பஸ் தானே என்ன
ம்.
போன காரியம் நானும் நினைக்கையில யோசிச்சு கொண்டேன். நான் முதல் எனக்கு ஒரு நாள் நான் அப்படி போயும் எனக்கு அனுபவம் இல்லை அந்த
முதலுக்கு?
ம்.
இடத்துக்கு.
ம்.
அதே மாதிரி எனக்கு மாமா வந்திருந்தவர். அப்போ அந்த இடத்த கொண்டு காட்டி அதுக்குரிய ஓ நல்லபடியாக முடிச்சு கொண்டு வந்து சேர்ந்து நாங்கள்.
போன அளவு நல்லபடியா முடிஞ்சது. ம்.
சரி, அப்ப இன்றைக்கு வந்து இப்படியாவே எங்களோட அக்காட பொருளும் துளைஞ்சு இன்றைக்கு ரியானாக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்படியே வந்திருக்கிறோம் என்ன.
இப்போ அக்கா கவலை வந்து மெயினாக ரொசானி எடுத்து கொடுத்தாண்டபடியா அநியாயமாக மிஸ்
உண்மையான விஷயம்.
அதுதான் ஒரு கவலை தான்.
பண்ணிட்டோமேன்னு சொல்லி சரி உங்களோட கையில் அதை மம்பிட்டா கொடுத்து விடுங்க ஆளுக்கு, அதுக்காக போட்டுருக்கோமே என்ன.
விளங்கல. சரிங்க.
நான் உண்மையில் ஒரு ஆள் வந்து பரிசு கொடுக்கக்குள்ள வந்து அந்த பரிசுட்டு எங்களுக்கு பெருமதி தெரியாமல் இருக்கு.
என்ன தெரிய
பெரிய பெருமதி பெருசாக இருக்காட்டியும் ஆனால் அந்த கொடுத்த அந்த
ஒரு அன்பின் நிமித்தம்
இல்லாம.
பரிசாக
கொடுக்க அது எங்களோட இருக்கேக்க தெரிய பிராயமாக ஒரு கவலையாக கிடக்கு தெரியுமோ?
ம்
நானே கொடுத்து மாற்றவும் இல்லை. இவ்வளோ நாளைக்கு யோசிச்சு பாருங்க, என்னத்துக்காக அது அவன் விருப்பத்தின்படி போட்டு விட்டது, அதை மாற்றக்கூடாது கலட்டக்கூடாது
ம்
ம் ம்
என்றதில் நானும் போட்டு கொண்டு இருந்தேன் நான். ஆனால் இப்படி திடீரென்று இப்படி ஆகுமென்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் உண்மையாக போவைக சந்தோஷமாக போனேன்.
அதானே,
எவ்வளோத்துக்கு சந்தோஷமாக போனோன்னா அவ்வளோத்துக்கு துக்கத்தோடு வந்து சேர்ந்தேன்.
அதுதான் பாவம் எதிர்பார்க்கல.
அதான் காரணம்.
இப்படியா போச்சு என்ன.
சரி, அப்படியா போயிட்டு அக்காட நிலையம். சரி பாப்போம் என்ன.
அதோட ஜெரோமிக்கும் கொஞ்சம் தடிமல் பிளானாக தான் இருக்கு. ஆனால் நல்ல காலம் ப்ரோக்ராம் எல்லாம் முடிய விட்டு காய்ச்சல் வந்தபடியாக ஓரளவு பரவாயில்லை.
காய்ச்சல் வந்து பரவாயில்லை, இல்லாட்டிக்கு கரைச்சல் ப்ரோக்ராம்.
நாங்களும் அப்படித்தான் நாளை கவனமாக பார்த்து கொண்டு வந்தோம். நாங்கள் காய்ச்சல் ஒன்றும் வராதபடிக்கு ஆளை தண்ணியிலையும் பெருசாக இதுன்ற இல்லை, வெயிலுக்கையும் பெருசாக விடுற இல்லை.
ம்
இந்த ப்ரோக்ராம் முடியும் மட்டும். ஆனால் உண்மையில் ஜெரோமியும் ப்ரோக்ராம் எல்லாம் சும்மா வேறு லெவலில் அந்த மாதிரி செய்துச்சு.
சரி, உண்மையாக தான். நீங்களும் பார்த்துருப்பீங்க வீடியோவில் என்ன வடிவா எல்லாமே நல்லா மனப்பாடம் பண்ணி எல்லாமே சொன்னது என்ன.
ம்
நாங்கள் நினைச்சதுக்கும் வடிவா எதிர்பார்க்கல, வடிவா சொன்னது எனக்கு ஒன்றும் தடுக்காம.
ம் கெட்டிக்கார பிள்ளை. அதோட ஓ அதான் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
எங்களுக்கு அதுவும் ஒரு சந்தோஷம் என்ன, சந்தோஷம்.
ஃபர்ஸ்ட்டாக வாரதை குறித்து நாங்கள் சந்தோஷப்பட மாட்டோம். ஆனால் என்ன பிள்ளை போய் ஆர்வமாக செய்யணும் ஒரு காரியம்.
செய்யணும், அந்த இடத்துல இறங்கி செய்யணும், அதான் முக்கியம்.
உண்மைதான்.
வெற்றி தோல்வின்றது இன்றைக்கு வெற்றி வரும், நாளைக்கு தோல்வி வரும். அப்போ அதை நாங்கள் எப்பயுமே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் கலந்து கொள்ளணும்.
பிள்ளை கலந்து கொள்றத நாங்கள் எதிர்பார்க்குறோமே.
இப்போ நாங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பிள்ளைகளுக்கு கொஞ்சம் விஷயங்களை சொல்லி அப்படி கொடுத்தபடியாக அதுகளும் கொஞ்சம்
ம்.
ம்
கொஞ்சம் ஆக்டிவாக்கள் இருந்து தங்களோட ப்ரோக்ராம்களை எல்லாம் முடிச்சது. இப்போ நாங்கள் அதில் கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும்.
ம்
ஊக்கப்படுத்தினபடியே தான் நானும் பார்த்தீங்களா நீங்கள் சில பார்த்துருப்பீங்களா டான்ஸ் எல்லாம் எப்படி இருந்தேன்னு சொல்லி என்ன.
ஆ ம் சரி, அப்ப நாங்க எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம் என்ன. அக்காவுக்கு தான் என்ன செய்ய சரியான கவலையுமா இருக்குது, என்ன செய்ய ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ அதை நாங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவிட்டுருக்கோம் என்ன.
ம்
சரி, அப்போ நாங்கள் இத்தோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.